எனக்கு ஃபோன் பண்ணுறார் ஒரு வக்கீல், 3 ஜட்ஜி, ஒரு வக்கீல், மதுரை மேலூர் கோர்ட்லேருந்து. ஒரு மாதமாக உங்கள் வீடியோவை ஆராய்ச்சி பண்ணுற சாமி, விடையே கிடைக்கல. நான் வந்து இருக்குதுன்ற பொருளை இல்லைன்னுவேன், இல்லைன்ற பொருளை இருக்குதுன்னு, நான் ஒரு கிரிமினல் வக்கீலுன்றார் அவர். ஆனால் உங்கள் வீடியோவை ஆராய்ச்சி பண்ணுறேன்ல, எல்லா மதத்தினரும் இப்போ இந்து மதத்தில் இப்போ ஒரு சாமியார் பேசுகிறாருன்னா அவர் வந்து ஒன்று சிவத்தை பிடிச்சிப்பார், இல்லை பெருமாளை பிடிச்சிப்பார், இப்படி பிடிச்சிப்பார். கிறிஸ்துவம் பேசுகிறான்னா இயேசுநாதரை பிடிச்சிப்பான், முஸ்லீம் பேசுகிறான்னா நான் இவர் அல்லாவை பிடிச்சிப்பான். ஆனால் உங்கள் வீடியோ வந்து ஆச்சரியமாக இருக்குது எனக்கு. நீங்கள் இங்கே பேசக்கூடாது, அமெரிக்காவில் பேசி மொழிபெயர்த்து இதை உலகம் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபோன் பண்ணார் எனக்கு. நீ போடுப்பா சாமி, எனக்கு அவ்வளோ வசதி இல்லை அப்படின்னு. ஏண்டான்னா கடவுள் இல்லை, நீ தாண்டா கடவுள்னு சொன்ன ஒரே ஒரு ஞானி நீங்கள் தான் சாமி. எல்லாரும் வேறு வத்தியத்தையோ கடவுள்னு சொல்லின்னுக்கிறான் அப்படின்னு. அதானே உண்மை. கடவுள் எங்கே வெளிவாகுது? கடவுள் எப்பாவது பேசிக்குதா? கடவுள் கோயில் கட்டின்னுக்குதா சொல்லு? கடவுள் எந்த வசதியாக துணி கட்டின்னுக்குதா? எங்கேயாவது சிலை செய்து எனக்காக அதுக்காக வச்சுன்னுக்குதா? ஒன்றும் கிடையாது. எல்லாம் மனுஷன் செய்துங்கிறான். ஏன் செய்கிறான்? மனுஷனுக்குள்ளவே கடவுளிருந்து தனக்காகவே தன்னையே செய்துக்கு வைக்குது. இது அறியாமையில் இருக்கிறான் மனுஷன். இதை தான் சொல்லிங்கிறேன், கடவுள் உனக்குள்ளே இருக்கிறாரா, உன்னை தேடுறாப்பான்ட்டு. காப்பாற்ற முடியல, பெத்த தாயாலையும் காப்பாற்ற முடியல, தகப்பனாலையும் காப்பாற்ற முடியல. 40 வயசு ஆகி போச்சு, உடம்பு சரியில்லை, புள்ள பொண்டாட்டி எல்லாம் தூக்கி நான் ஆஸ்பத்திரிக்கு ஓடுறான், காப்பாற்ற முடியல. ஏன்? அது உள்ளே இருக்கிற வரைக்கும் தான் நீ இருப்ப. நீ இல்லைன்னா அது இல்லைன்னா நீ இல்லை. அப்படிப்பட்ட பொருளை நினைக்கிறதுக்கும் நம்மளுக்கு மனம் வரலை. உலகத்து மேலேயே ஆசை அலையுது. அதுக்கு தான் ஆசை, பாசம், காமம். இந்த மூணு மனுஷங்கிட்ட அதிகமாக இருக்கிற வரையும் கடவுள் கண்ணுக்கே படமாட்டான். அது அறியவும் முடியாத விஷயம். அது மூணு அடங்க அடங்க மனம் அடங்க, மனம் அடங்க அடங்க புலனடங்க, புலன் அடங்க அடங்க கடவுளுடைய காட்சி கிடைக்கும். இதுதான் இதில் இருக்கிற விஷயம். சொல்லுங்க, பார்க்கலாமா? யார் பார்க்க முடியாதுன்னு சொன்னது?
கடவுள் அடைய முடியாது
நான் என்ன சொன்னேன்?
புலனடக்கம்.
ஆமாம், அப்போ இதெல்லாம் அடங்கணும். எல்லாரும் இல்வாழ்க்கையில் என்ன, எனக்கு எத்தனை பசங்க தெரியுமா? 3 பசங்க, ஒரு பொண்ணு, 2 பையன். எத்தனை பேரம் பைத்தமா? 6 பேர். இவ்வளோ வச்சுக்கின்னு தான் இதை அடைஞ்சேன். எப்படி? மனம் கட்டுப்பாட்டில் நிற்கணும். மனம் கட்டுப்பாட்டில் நிற்காத நீ எதையுமே அடைய முடியாது. எதுவுமே நீ கல்யாணம் எல்லாருமே இல்லை, துறவரத்துலேயே இருந்தால் கூட அடைய முடியாது.
நீ எங்கே இருந்தாலும் உன் நினைப்பெல்லாம் அது மேலேயே நிற்கணும். அதுக்கு தான் சொன்னார் பட்டினத்தார், எத்தொழில் செய்தாலும் ஏதவத்தை பட்டாலும் முத்தர் மனம் மோனத்தே, இரு கைவீசி கதி விளையாடி வந்தாலும் தாதி மனம் நீர் கொடுத்தேன்னாரு. இந்த கிராமத்தில் பசங்க ஒரு அரை கிலோமீட்டருக்கும் குளம் ஊருக்கு குடிக்க தண்ணி ஏற்றணும் வரணும், ஒரு ஒரு குடம் எடுத்துன்னு வர முடியாது. அதனால் என்ன பண்ணோம், நாலு நாலு குடம் எடுத்துமே குடத்து மேலே குடம் அடிக்கணும், இடுப்பில் ஒன்று எடுத்துன்னு கையில் ஒன்று எடுத்துன்னு நல்லா ஜாலியாக பேசின்னு வர்றதுங்க. விழாது. நம்ம என்ன இவ்வளோண்டு பொருளை எடுத்து வச்சா கீழே போட்டு உடச்சிடுவோம். ஏன் விழாது அப்படின்னா, எது பேசின்னு எது சிரிச்சின்னு வந்தாலும் அது மனசு வந்து அந்த குடத்து மேலேயே நிற்குது, அதனால் அது அசையலடா. அந்த மாதிரி நீ இன்பத்தில் இருந்தாலும் துன்பத்தில் இருந்தாலும் உன் மனசை கடவுள் மேலே செலுத்துறா, அதை விட்டுப்பட்டு நீ இந்த உலகத்து மேலே செலுத்தினா நீ நிம்மதி இழந்துருவிடான்னா. அதனால் துறவரமா இல்லறமான்றது இல்லை, எங்கே இருந்தாலும் அந்த பற்று இருக்கிறவனுக்கு தான். துறவரத்தில் பொண்டாட்டி கல்யாணமே பண்ணிக்கலாம் மட்டும் கடவுள் மேலே பற்று வந்துருமா? இல்லை பொண்டாட்டி வச்சுக்கிறவனுக்கு பொண்டாட்டி மேலே தான் பற்று இருக்குமா? அப்படிலாம் கிடையாது. அவன் மனப்பக்குவத்தை பொறுத்து தான் இருக்குது. அது மனம் வந்து எது குடும்பம் பொண்டாட்டி புள்ள எல்லாம் செய்யுங்க, ஆனால் நீ அதில் ஒட்டிக்காத. உலகத்தில் எத்தனையோ செடிகள் இருக்குது இல்லை, ஆயிரம் எண்ண முடியாத அளவு செடிகள் இருக்குது. எல்லா செடியும் தண்ணியில் எதுவுமே போட்டுனா நனைஞ்சிடும், தண்ணி நின்று ஏறிக்கிடும். ஆனால் தண்ணியிலே வர தாமரை ஒட்டுதை பார்த்தியா, தள்ளி விட்டுரும் தண்ணியை கோலி மாதிரி. அந்த மாதிரி நம்ம சாக்கடையில் பிறந்துட்டேன்டா, அதில் ஒட்டாத வாழ்ந்துக்கிடா புள்ளப்பூச்சி மாதிரின்னா. புள்ளப்பூச்சி சேத்துலேருந்து வெளியே வரும், குளிச்சுட்டு வர மாதிரி வரும். புளியம்பழங்குது தெரியுமா? அந்த புளிய மரம் காய் பூ வரும், பிஞ்சு வரும், காய் வரும், செங்காயாகும், பழமாகும். பழுத்த உடனே ஓடு தனியாகிடும், பழம் தனியாகிடும், கொட்டை தனியாகிடும், ஒன்றோட ஒன்று ஒட்டி இருக்காது. அது மாதிரி உனக்கு பக்குவம் வர வர அந்த குடும்பத்தோட ஒட்டிக்காதடா, ஆனால் அதுலேயே இரு, ஒட்டிக்காத. அதுக்கு தான் இவ்வளோ உதாரணங்களை சொல்லின்னுக்குறோம். அதெல்லாம் இல்லாமல் இந்த பற்றே இல்லாமல் நான் இல்லறத்தில் இருந்தான்னா, துறவரத்தில் இருந்தான்னா, ரோட்டில் பார்த்தான்னா எல்லாம் ஒன்று தானே. அதனால் அப்படி வாழறது வாழ்க்கை இல்லை. அவன் பூமியில் பிறந்ததே வேஸ்ட்டு. கடவுள் பற்று இல்லாதவன் வாழறது இந்த பூமியில் மிருகத்துக்கு சம்பந்தான். கடவுள் பற்று இருக்கிறது தான் மனித வம்சம். கடவுள் பற்று இல்லாமல் இது ஒரு ஜீவன். நான் எல்லா ஜீவனுங்கிற மாதிரி இதுவும் ஒரு ஜீவன் தான். அதனால் மனசை பக்குவப்படுத்துங்க. மனம் பக்குவப்பட்டால் எல்லா துன்பத்துலேருந்தும் வெளியே வரலாம். மனம் பக்குவப்படாத எந்த துன்பத்துலேருந்தும் வெளியே மேலே மேலே போய் சிக்கிப்பீங்க.